நம் வாழ்க்கையில் அன்றாடம் நாம் பலவற்றை மறந்து விடுகின்றோம். ஒரு நண்பரின் பெயர், முக்கியமான சந்திப்பு அல்லது கடைசியாக எங்கே வைத்த பொருள் என பல விஷயங்களை நினைவிலிருந்து தப்பி விடுகின்றன. மறதி என்பது மனித மூளையின் இயல்பான ஒரு பகுதியா அல்லது அது ஒரு பிரச்சனையின் அறிகுறியா? இந்த கேள்விகளுக்கு விடையளிக்க மூளையின் செயற்பாடுகளையும் மறதியின் பின்னணியில் உள்ள அறிவியல் காரணங்களையும் ஆழமாக ஆராய்வோம். மறதி என்பது மூளையின் தோல்வி அல்ல, அது மாறாக மூளையின் சிக்கலான செயல்முறைகளின் ஒரு விளைவு. இந்த வீடியோவில் மறதியின் காரணங்கள், மூளையின் நினைவாற்றல் செயல்முறைகள் மற்றும் அதை மேம்படுத்துவதற்கான வழிகளை விரிவாக பார்ப்போம். நண்பர்களே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் Pira Insight சேனலை இன்னும் Subscribe செய்யவில்லை என்றால் இப்போதே Subscribe செய்யுங்கள். நினைவாற்றல் என்பது மூளையின் மிகவும் சுவாரஸ்யமான திறன்களில் ஒன்று. ஒரு தகவலை நாம் முதலில் பெறும்போது அது மூளையில் ஒரு தற்காலிக பதிவாக உருவாகிறது. இந்த செயல்முறையை அறிவியலில் குறுகிய கால நினைவாற்றல் என்று அழைப்பர். உதாரணமாக, ஒரு புதிய நபரை சந்திக்கும் போது அவரது பெயரை மூளையில் முதலில் இந்த தற்காலிக பதிவில் சேமிக்கிறது. ஆனால் இந்த தகவல் நீண்ட நேரம் மூளையில் தங்குவதற்கு அது மற்றொரு நிலைக்கு மாற வேண்டும். இதை நீண்ட கால நினைவாற்றல் என்று அழைக்கின்றோம். இந்த மாற்றம் நிகழ மூளையில் உள்ள நரம்பு செல்கள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த தொடர்பு மூளையில் உள்ள ஒரு பகுதியில் ஹிப்போகாம்ப்ஸ் எனப்படும் பகுதியின் உதவியுடன் நடைபெறுகின்றது. இந்த பகுதி தகவல்களை ஒருங்கிணைத்து அவற்றை நீண்டகால நினைவாற்றலாக மாற்ற உதவுகிறது. மறதி ஏன் ஏற்படுகிறது? இதற்கு மூளையில் பல செயல்முறைகள் காரணமாக இருக்கலாம். முதல் காரணம், தகவல் சரியாக பதிவு செய்யப்படாமல் இருப்பது. உதாரணமாக, நாம் ஒரு புதிய தகவலை கவனிக்காமல் இருந்தால் அது மூளையில் ஆழமாக பதியாது. இதனால் அந்த தகவலை பின்னர் நினைவு கூற முடியாது. இரண்டாவது காரணம், தகவல் சேமிக்கப்பட்டாலும் அதை மீட்டெடுக்க முடியாமல் போவது. இது பெரும்பாலும் மன அழுத்தம், கவனக்குறைவு அல்லது மூளையில் உள்ள தகவல்களுக்கு இடையே தொடர்பு பலவீனமாக இருப்பதால் நிகழ்கிறது. மூன்றாவது காரணம், மூளையின் இயல்பான மறதி. ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் மறதி என்பது மூளையின் ஆரோக்கியமான செயல்பாட்டின் ஒரு பகுதி. மூளை தேவையற்ற தகவல்களை அழித்து முக்கியமான தகவல்களுக்கு இடம் அளிக்கிறது. இதனால் மூளை திறமையாக செயல்பட முடியும்.
மறதி என்பது ஒரே மாதிரியானது அல்ல. அது பல வகைகளாக பிரிக்கப்படுகிறது. முதல் வகை தற்காலிக மறதி. இது பெரும்பாலும் ஒரு தகவலை உடனடியாக மறந்துவிடுவது. உதாரணமாக, ஒரு அறையில் நுழைந்தவுடன் ஏன் அங்கு வந்தோம் என மறந்துவிடுவது. இது மூளையின் கவனம் தற்காலிகமாக வேறு எங்கோ இருப்பதால் நிகழ்கிறது. இரண்டாவது வகை நீண்டகால மறதி. இது ஒரு தகவலை முற்றிலுமாக மறந்துவிடுவது. இது பெரும்பாலும் மூளையில் உள்ள நரம்பு செல்களுக்கிடையே தொடர்பு பலவீனமாக இருப்பதால் ஏற்படுகிறது. மூன்றாவது வகை தடுக்கப்பட்ட மறதி. இதில் ஒரு தகவலை நினைவு கூற முயற்சிக்கும் போது மற்றொரு தகவல் அதை தடுக்கிறது. உதாரணமாக, ஒரு பாடலின் வரிகளை நினைவு கூற முயலும் போது வேறொரு பாடல் நினைவுக்கு வருவது. மறதியை பல காரணிகள் பாதிக்கின்றன. முதலில் மன அழுத்தம் இருக்கும்போது மூளையில் உள்ள கார்டிசோல் என்ற ஒரு பொருள் அதிகமாக சுரக்கிறது. இது நினைவாற்றல் செயல்முறையை தடுக்கிறது. இரண்டாவதாக தூக்கமின்மை. தூக்கம் என்பது மூளையின் நினைவாற்றலை ஒருங்கிணைக்க உதவும் ஒரு முக்கியமான செயல்முறை. போதுமான தூக்கம் இல்லையெனில் தகவல்கள் நீண்டகால நினைவாற்றலாக மாறுவது தடைப்படுகிறது. மூன்றாவது உணவு மற்றும் உடல் ஆரோக்கியம். மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக ஒமேகா மற்றும் கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் கிடைக்காவிட்டால் நினைவாற்றல் திறன் குறையும். நான்காவது வயது. வயதாகும் போது மூளையில் உள்ள நரம்பு செல்களின் செயல்திறன் குறையலாம். இதனால் மறதி அதிகரிக்கலாம். மறதியை குறைத்து நினைவாற்றலை மேம்படுத்துவதற்கு பல வழிகள் உள்ளன. முதலில் கவனத்தை மேம்படுத்துதல். ஒரு தகவலை ஆழமாக கவனித்து அதை மனதில் பதிய வைப்பது முக்கிய உதாரணமாக இருக்கின்றது. ஒரு புதிய பெயரை மறக்காமல் இருக்க அதை மனதில் பலமுறை மீண்டும் மீண்டும் சொல்லலாம். இரண்டாவதாக மீள்பார்வை. ஒரு தகவலை அவ்வப்போது மீண்டும் நினைவு கூர்வது அதை நீண்டகால நினைவாற்றலாக மாற்ற உதவும். மூன்றாவது உடற்பயிற்சி. உடற்பயிற்சி மூளைக்கு இரத்தோட்டத்தை அளித்து நரம்பு செல்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது. நான்காவது தியானம். தியானம் மன அழுத்தத்தை குறைத்து மூளையின் கவனத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஐந்தாவது ஆரோக்கியமான உணவு மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது, நினைவாற்றலை வலுப்படுத்தும். மறதி என்பது மனித இயல்பின் ஒரு பகுதி. இது இல்லையெனில் மூளை தேவையற்ற தகவல்களால் நிரம்பி முக்கியமான விஷயங்களுக்கு இடமில்லாமல் போய்விடும். உதாரணமாக, ஒரு நாளில் நாம் பார்க்கும் அனைத்து முகங்களையும் கேட்கும் அனைத்து ஒலிகளையும் மூளை நினைவில் வைத்திருந்தால் அது அதிக சுமையாக மாறிவிடும். எனவே மறதி என்பது மூளையின் ஒரு வடிகட்டுதல் செயல்முறை. ஆனால் மறதி அளவுக்கு மீறி இருந்தால் அது ஒரு பிரச்சனையாக மாறலாம். இதற்கு மருத்துவ உதவி தேவைப்படலாம்.
சில சமயங்களில் மறதி என்பது மருத்துவ காரணங்களால் ஏற்படலாம். உதாரணமாக அல்சைமர் போன்ற நோய்கள் மூளையின் நினைவாற்றல் திறனை பாதிக்கலாம். இது தவிர மூளைக்கு இரத்தோட்டம் குறைவாக, வைட்டமின் குறைபாடு அல்லது மனநல பிரச்சனைகள் போன்றவையும் மறதிக்கு காரணமாக இருக்கலாம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது முக்கியம். மறதி தொடர்ந்து அதிகரித்தால் அது ஒரு எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம். மறதி என்பது மனித வாழ்க்கையில் ஒரு இயல்பான அங்கம் என்பதை அதை முற்றிலும் தவிர்க்க முடியாதது. ஆனால் அதை புரிந்து கொண்டு நினைவாற்றலை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மறதி நம்மை வருத்தமடையச் செய்யலாம். ஆனால் அது நமது மூளையின் சிக்கலான செயல்பாடுகளின் ஒரு பகுதி என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மறதி ஒரு பிரச்சனையாக பார்ப்பதற்கு பதிலாக அதை ஒரு இயல்பான நிகழ்வாக புரிந்து கொண்டு மூளையை ஆரோக்கியமாக வைத்திருக்க முயல்வோம். மறதி என்பது மூளையின் இயல்பான செயல்முறையின் ஒரு பகுதி. அது மூளையின் தோல்வி அல்ல, மாறாக அது மூளையின் திறமையான செயல்பாட்டின் ஒரு அம்சம். நினைவாற்றல் உருவாகும் விதம், மறதிக்கு காரணமான காரணிகள் மற்றும் அதை மேம்படுத்துவதற்கான வழிகளை புரிந்து கொள்வது நமது மூளையை பற்றிய ஆழமான புரிதலை அளிக்கின்றது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, மன அழுத்தத்தை குறைத்தல் மற்றும் மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குவதன் மூலம் நினைவாற்றலை மேம்படுத்த முடியும். மறதியை பயமாக பார்க்காமல் அதை ஒரு இயல்பான நிகழ்வாக ஏற்றுக்கொண்டு மூளையின் ஆற்றலை மேம்படுத்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து இப்போதே Subscribe செய்யுங்கள். இதை மற்றவர்களுடன் பகிரவும். மறதியை புரிந்து மூளையை ஆரோக்கியமாக வைத்திருப்போம்.